ஆ அடிங் அலாரம் ஆஃப்.
ம். டைம் என்ன? ஆ, ஆ. எரும மாடு.
அச்ச.
ஏய் சீக்கிரம் வெளிய வா, எனக்கு ஆபீஸ்க்கு டைம் ஆச்சு. ம்.
ஆ ம் ஆ வரேன்டி வரேன். இன்னைக்கு எப்படி ஆஃபீஸ் போகிறேன்னு நான் பார்த்துறேன்டி. வேலை முடிஞ்சு. ம்
ஆ? ஆ? பங்க்சரா? ஐயோ டைம் வேற. ஆ? ம். மதன், என்ன ஆபீஸ்ல டிராப் பண்ண முடியுமா?
ஆ ஏறு.
கொஞ்சம் ஃபாஸ்டா தான் போயேன்.
அதெல்லாம் போக முடியாது.
மதன் ரைட்ல போ மதன், கொஞ்சம் ஸ்பீடா போயேன்.
ம் என் வண்டி இவ்வளோ தான் போகும்.
ஆ, என் ஆபீஸ் அந்த பக்கம்டா.
பாய மூட்டு வா.
சரி நீ என்ன பண்ற, ஸ்ட்ரைட்டா போய் ரைட் எடுத்து.
ம்
டேய் சைக்கிள்லாம் ஓவர்டேக் பண்ணு, கொஞ்சமாவது ஸ்பீடா போடா. இந்த பக்கம் டிராஃபிக் இருக்கும்டா. முன்னாடி ஒரு டிவிஎஸ் சாம்ப் போகுது, நானும் அதுல மாறிக்கிட்டா போச்சு. சங்குதான் மூஞ்ச பாரு. இதுக்கு நான் நடந்தே வந்திருப்பேன்டா.
ஹலோ
மதன், காலைல நான் வண்டி எடுத்துட்டு வரல, உனக்கு தான் தெரியும்ல. நாலு மணிக்கு வந்து என்ன பிக்கப் பண்ணிக்கிறியா?
சரி வரேன், வச்சு தொலை. ம்
பூ, என்ன மதன் ஃப்ரெஷ்ஷா இருக்கீங்க, எவ்வளவு நேரமா வெயிட் பண்றீங்க?
ம்
ம், ஹாப்பியா இருக்க போல, பேச மாட்டியா?
ஏய் உக்கார்.
ம், ரொம்ப நல்ல மூட்ல இருக்க போல, போலாம். மதன், மதன் ஏன் பேச மாட்டேன்ற?
உனக்காக டூ ஹவர்ஸாக வெயிட் பண்ணுறேன்டி.
ச்சே, தெரிஞ்சிருந்தா இன்னும் ஒன் ஹவர் லேட்டா வந்திருப்பேன். என்ன திடீர்னு இவ்வளோ ஃபாஸ்டா போற? உன் வண்டி ஃபாஸ்டா போகாதுன்னு சொன்ன. ம், ஓ, டிராஃபிக் இல்லாத ரூட்லாம் தெரியுமா உனக்கு? சூப்பர், சீக்கிரம் வீட்டுக்கிட்ட வந்துட்டோம். என்ன மதன் ஃபாஸ்டா போற? ஐயோ எனக்கு பயமா இருக்குப்பா. Hi aunty. மன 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 மென்டல் மனதில் go Madan go go Madan go.
ஏ அமைதியாக வர மாட்டா.
ம், ஃபர்ஸ்ட் வந்துட்டான். ஆ
ம்
ஆ ம்
இறங்குமா, இறங்கு.
ஆ
அட இறங்குன்றல்ல. மூணு மணி நேரம் வெயிட் பண்ணது மட்டும் தானே தெரியும். வெயிட் பண்ணும்போது என்ன பண்ணேன்னு தெரியாதே. பாண்ட் ஃபெவி பாண்ட் இருட்டுறதுக்குள்ளே வீட்டுக்கு வந்து சேர்.
ச்சே. ஆ ஐயோ சீ கரும கரும. யாரா நீ? எடுபட்ட பயலே, நடு ரோட்ல எப்படி நடந்து போறான் பாரு. சீ, ஐயோ பொறுக்கி.
என்ன எல்லாம் நம்மளை பார்த்து பயந்து ஓடுறா?